ஒரு தீக்குச்சியை நிறுத்தி வச்சு அதில் அந்த மருந்து மருந்து இருக்கும் பாருங்க, ஒரு தீக்குச்சியை நிறுத்தி வைக்கிறது, அதில் அந்த டாட் இருக்குங்களா, அக்யூரேட்டாக வீரப்பன் அடிப்பாங்க.
அந்த மருந்து அடிக்கணும்.
டிசிஎஃப் சீனிவாசன் சொல்லி ஒரு அதிகாரி இருந்தார், ஏசிஎஃப் சீனிவாசன் சொல்லி போட்டு அதிகாரி இருந்தார். அவர் அவர் பேர் அதிகமாக வெளியே வரவில்லை. இந்த வீரப்பனுக்கும் டிஎஃப்ஓ சீனிவாசுக்கு என்ன தனிப்பட்ட முறையில் என்ன இதுன்னு தெரியல. அவங்க தங்கச்சி மாரியம்மாளுக்கு பாதுகாப்பு கொடுத்து வச்சுருந்தாங்கன்னு சொல்கிறாங்க. அது என்னென்னமோ சொல்கிறாங்க.
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீங்க பேசிட்டு இருந்தீங்க, காளிதாஸ் எல்லாம் வந்தாங்க, அப்பதான் அந்த யானை தந்தம் என்கிட்ட ஆறு செட்டு கொடுத்து அனுப்பிச்சிருந்தாங்க அப்படின்னு. அப்போ அந்த கேஸ்ல நீங்க வந்து ஏ த்ரீ, அப்புறம் அதுல இருந்து எப்படி வெளியில வந்தீங்க?
வேலிக்காய் தின்னு போட்டு தண்ணிக்கு எங்கே போகுது? இவங்க சோர்ஸ் ஏற்படுத்தி கொடுக்கணும்.
ம்.
இப்போ ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னாடி கூட புளியங்காமியில் அப்படி தான் ஒரு யானை வேலிக்காய் நிறைய தின்னு போட்டு தண்ணிக்கு தேடி தேடி பார்த்துருக்குது, எங்கேயும் இல்லை, வந்து அப்படியே விழுந்து செத்து போச்சு.
ம்.
இது யாருடைய தவறு?
ஒரு முத்தம் கொடுக்கலாமான்னு கேட்பேன். ரெண்டு பேர் நின்றுட்டு போய் ஆளுக்கு ஒரு முத்தம் கொடுத்து அவங்களுக்கு எனக்கு ஒரு முத்தம் கொடுப்பாங்க.
இந்த வீரப்பனோட
இது பல முறை நான் பண்ணிக்கிறேன். அப்படியே டாலர் மாதிரி போட்டு எல்லாமே யானை தந்தத்தில் சேத்துக்குழி மட்டும் அவ்வளோ இதாக பண்ணிக்குவாங்க.
இப்போ அந்த சமயத்தில் வந்து இவங்களுக்கு க சரியான வழிகாட்டுதல்னா தக சரியான தகவல் இவ்வளோ இந்த மாதிரி ஜட்ஜ் பண்ணி சொல்கிறதுக்கு அப்போ ஆள் கிடையாது. செவி வழியாக போகிறத வந்து அப்படியே சொல்லி இந்த வீரப்பனுக்கும் டிஎஃப்ஓ சீனிவாசுக்கு என்ன தனிப்பட்ட முறையில் என்ன இதுன்னு தெரியல. அவங்க தங்கச்சி மாரியம்மாளுக்கு பாதுகாப்பு கொடுத்து வச்சுருந்தாங்கன்னு சொல்கிறாங்க. அது என்னென்னமோ சொல்கிறாங்க.
ம்.
ஆனால் அவருக்கெல்லாம் சிலையெல்லாம் வச்சு இன்னும் ச கும்பிட்ற மாதிரி கும்பிட்டு தான் இருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க.
கும்பிட்டுட்டு இருக்காங்க. அத்தனை பேருக்கு அவ்வளவு நல்லது பண்ணியிருக்காரு அவரு அப்படின்னு சொல்றாங்க.
ம் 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 ஆமாம். ஆனால் என்ன வன்மம் அப்படிங்கிறது தெரியல. இப்படி தான் அவர்கிட்ட போய் சேரையில் வந்து ஒரு தகவல் வந்து தவறான முறையில் சித்த சித்தரிச்சுப்பட்டு இந்த இதுக்கே காரணம் வந்து டிசிஎஃப் சீனிவாசன் சொல்லி ஒரு அதிகாரி இருந்தார், ஏசிஎஃப் சீனிவாசன் சொல்லி போட்டு அதிகாரி இருந்தார்.
தப்பாக சொல்லப்பட்டு அதுக்கேத்த மாதிரி ட்ரிகர் ஆயிடுறாரு.
அவர் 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 பேர் அதிகமாக வெளியே வரவில்லை.
ம்ஹும்.
ஏசிஎஃப்னு சொல்லி போட்டு சீனிவாசன் ஒரு அதிகாரி இருந்திருக்காரு.
ம்ஹும்.
அவர் தான் ரொம்ப கொடுமையெல்லாம் பண்ணுனது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
ஓ.
ஆனால் அந்த அந்த மாதிரி இது இப்போ பேர் தானே ஒன்று, சீனிவாசங்கிற பேரில் இதாக இருக்குது, டிசிஎஃப்பா ஏசிஎஃப்பான்னு தெரியாத அப்புறம் ஆ ஆ ஆ அப்படிங்கிறதால அதில் தவறுதான புரிதல் இருந்தும் கூட அந்த மாதிரி நடந்திருக்கலாம்.
ஸோ அவரை பார்க்குறவங்க என்ன சொல்றாங்களோ அவர்கிட்ட
டிஎஃப்ஓ சீனிவாசன் வந்து வீரப்பன் சூடலை, பக்கத்தை அப்போ கேங்காக இருந்திருக்கிறாங்களா, வீரப்ப எல்லாம் பார்த்துட்டு இருக்கையில் பக்கத்தில் இருந்து தான் சுட்டாங்க, சுட்டு தலை வேணுமோ தனியாக எடுத்துகிட்டு போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இது பண்ணாங்க. ஆனால் அந்த அளவுக்கு போகணுங்கிறது இல்லை, தவறு தான்.
தவறுதான்,
அதுதான் வந்து மிகப்பெரிய கர்நாடகாவில் மிகப்பெரிய இதையை கொண்டு வர்றது காரணம் அதுதான். ஒரு டிஎஃப்ஓ லெவலில் இருக்கிற ஆஃபீஸருமே இந்த மாதிரி பண்ணி போட்டாங்க அப்படிங்கிறதுனால அப்புறம் போலீஸில் கொள்ள கடுபிடியை வந்து ரொம்ப அதிகம் பண்ணுறது பார்ப்பாங்க.
ஜாஸ்தி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. வீரப்பனுடைய ஆரம்ப காலம் பத்தி வேற என்ன கேள்விப்பட்டிருக்கீங்க?
அதான் வீரப்பனோடைய வேட்டையை வந்து சேவிக்கின்றது தான் ஆரம்பிக்குது. அவர் அந்த காலத்தில் லைசன்ஸ் ஹோல்டராக இருந்திருக்காரு, ரைஃபிள் வச்சுட்டு வேட்டையாடிட்டு இருந்திருக்கிறார். இவர் அப்புறம் சின்ன வயசில் உள்ள இந்த வேட்டைக்கு போகையில் வந்து
சொல்லி குடுத்து
சொல்லி கொடுத்து அப்புறம் அப்புறம் எல்லாம் மாமா மச்சான் தானே வச்சுக்கிறாங்க. அப்புறம் நானே அடிக்கிறேன் அப்படின்னு சொல்கிற போது வந்து அப்புறம் வீரப்பன் வந்து அவர்கிட்ட இருந்து ரைஃபிள் வாங்கிட்டு போய் அடித்து எது இது பண்ணுறாங்க. சேவிக்கன்ற கொடுத்து அந்த இது பண்ணுங்க. அது அப்போல்லாம் வந்து தந்தத்துக்கு தடையா அது என்னன்னு தெரியல அந்த காலகட்டத்தில்.
ம்.
இப்போ எழுபத்தி ரெண்டுக்கு எழுபத்தி மூணுக்கு அப்புறம் தாங்க எல்லாமே வன சட்டமெல்லாம் வந்தது.
அப்புறம் தான் அந்த வனச்சட்டம் அந்த எல்லாமே வருது.
ம் இப்போ அந்த காலகட்டத்தில் எப்படின்னு தெரியல. எண்பது
எண்பத்தஞ்சு எண்பத்தஞ்சு வரையில் வேட்டையெல்லாம் சாதாரண தாங்க.
சாதாரணம்.
யார் யாரும் கண்டுக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் இப்போ வந்த ஒரு
ஃபாரஸ்ட்காரங்களே வந்தாலும் கறி வாங்கிட்டு தான் போவாங்க எண்பத்தஞ்சிலலாம்.
ம்.
அதான் அப்போ அந்த பீரியட்லேயெல்லாம் அப்புறம் ஒரு ஆண்மான அடிக்கக்கூடாது அது அந்த மாதிரி சில ரூல்ஸுகள்லாம் வச்சுருந்தாங்க.
ம். ஏன்னா அப்பதான் அது விருத்தி ஆகாம போயிடும்.
ம் விருத்தியாக இருக்கோசரம் அதை இது பண்ணாங்க. அப்போல்லாம் பல இதாக இருந்ததுங்க. இப்போ வனவிலங்குகள் நல்லா இருக்குது, ஃபாரஸ்ட்டும் நல்லா இருக்குது.
ம். ரெண்டாயிரத்தி நாலுக்கு அப்புறம் வீரப்பனுடைய இறப்புக்கு அப்புறம் காடு வந்து இன்னும் வளமையாயிருக்கா? இல்ல இன்னும் அதனுடைய இது வந்து இல்ல ம- முன்னோக்கி தான் அப்படி போயிருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, காடு வந்து வளமாக தான் இருக்குதுன்னு சொல்ல முடியும். ஏன்னா முன்ன மாதிரி பப்ளிக் யாரும் வந்து உள்ளே போகிறதில்ல, உள்ளே அதிகமாக போகிறதில்ல.
ம்.
இருக்கிற மிருகங்கள் தண்ணி இருக்கிற சோர்ஸில் வந்து அங்கங்கே இது வந்து இருக்குது. வெளியாட்கள் வந்து முன்ன மாதிரி யாரும் உள்ளே போக முடியாது.
இப்போ பழங்குடிகளுக்கு எல்லாத்துக்குமே சிலிண்டர் கொடுத்துருக்காங்க.
இருக்கிறது
ம்.
யாரும் விறகுக்குள்ளே போகிறதில்ல. எந்த ஹோட்டலில் எல்லா கடை டீ கடையில் தான் எல்லாம் சிலிண்டரு தான், விறகு யாரும் போகிறதில்ல.
ம்.
ம்
அதனால் கொஞ்சம் வளமாக இருக்குதுங்க.
ம். ஆனா வனவிலங்குகள் நிறைய வெளியில வர ஆரம்பிச்சு.
வெளியே வர்றதுக்கு ஆரம்பிக்குது.
நிறைய ஆயிருக்கு, நிறைய ஆயிருக்கு.
ஏன் தண்ணி இல்லாதனாலயா?
இவங்க பயங்கர தண்ணி இவங்க எல்லாம் ஃபண்டு ஒதுக்குறாங்க, இவங்க பண்ணி தர்றதில்ல.
தண்ணி இல்லை.
அதை நீங்கள் ஓப்பனாக நான் குற்றச்சாட்டு பண்ணுவேன்.
இப்போ பாருங்க, இந்த வேலி எடுக்கிறதுக்கு வந்து அரசே சொல்லிக்குது, இந்த வேலி மரத்தை எடுக்க சொல்லி எடுத்த அரசே சொல்லிக்குது.
ம் தேவையில்லாத இந்த வேலி மரம் நிலத்தடி நீர் உறிஞ்சதுன்னு ஆய்வுகள்லாம் சொல்லுது.
பல முறை மனு கொடுத்தாச்சு, இல்லை. இது எடுத்தால் தானுங்க மற்ற மரங்க முளைக்கு.
ம்.
யானை வந்து அந்த வேலிக்காய் தின்னு அது பூரா தின்னு தின்னு குடல் புண்ணு வந்து யானை சாகுது.
அசிடிட்டி ஆகிக்குங்க. இதை போடுங்க. இது யார் யார் இவங்க டாக்டர் யாரும் சொல்கிறதில்ல. ஒரு யானை வந்து ஒரு நாளைக்கு நூற்றம்பது லிட்டர் தண்ணி வேணும்னு இவங்க தான் சொல்கிறாங்க. இந்த வேலிக்காய் தின்னது பூரா அசிடிட்டி ஆகிக்கு. அந்த யானை வந்து வேலிக்காய் தின்னு போட்டு தண்ணிக்கு எங்கே போகுது? இவங்க சோர்ஸ் ஏற்படுத்தி கொடுக்கணும்.
ம்.
இப்போ ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னாடிங்க கூட புளியங்காமியில் அப்படி தான் ஒரு யானை வேலிக்காய் நிறைய தின்னு போட்டு தண்ணிக்கு தேடி தேடி பார்த்துருக்குது, எங்கேயும் இல்லை. வந்து அப்படியே விழுந்து செத்து போச்சு.
ம்.
இது யாருடைய தவறு?
வாட்டர் சோர்ஸ் வைக்கிறதே கிடையாது.
வாட்டர் சோர்ஸ் இல்லைங்க. எங்க இப்போ தான் இன்றைக்கி நான் விஞ்ஞானம் நல்லா இருக்குதுல்ல, ஒரு சோ போர் ஓட்டி சோலார் பேனல் போட்டு இது பண்ணி அதுக்கு பாதுகாப்பு பண்ணி சோர்ஸ் போட்டு கொடுக்கலாம்ல.
ஜெயலலிதா அம்மா இருக்கும்பொழுது நிறைய யானைகள் வந்து அங்கங்க எங்கெங்க தண்ணி குடிக்குது அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு அங்கங்க தண்ணி தொட்டிகள் கட்டி வச்சாங்க. அது வைக்கணும் அப்படிங்கிறதுல அதுல வாட்டர் இருக்கணும் அப்படிங்கிறதுலயும் அவங்க ரொம்ப உறுதிப்பட சொல்லியிருப்பாங்க. இப்ப அந்த தண்ணி தொட்டிகள்லாம் எப்படி இருக்கு? தண்ணி அங்க நிரப்பப்படுதா?
இல்லை தண்ணி தொட்டிகள்லாம் இருக்குதுங்க, பராமரிப்பு இல்லாத இருக்கு.
தண்ணி தொட்டி தண்ணி தொட்டி இருக்குதுங்க. அந்த டைமில் ஆர்வத்துக்கு ஒரு ரெண்டு நாட்டி ஒரு ரெண்டு நாளைக்கு தண்ணி ஊற்றுனாங்க, அதோட முடிஞ்சு போச்சு.
தண்ணி வேணும்ல. இப்போ மழை காலத்தில் வந்து உங்களுக்கு தண்ணி தேவையில்லை, எங்கெங்கே இருக்குதோ தண்ணி குடிச்சுக்கு. இப்போ இந்த மாதிரி ட்ரை சீசன் ட்ரை சீசன் நீங்கள் மாசிலேருந்து ஆரம்பிச்சுக்கோங்க. மாசி, பங்குனி, சித்திரை, வைகாசி, ம இது இப்போ பார்த்தீங்கன்னா ஜூன் அந்த அடுத்த பருவமழை ஆரம்பிக்கிற வரைக்கும் இந்த நாலு அஞ்சு மாதத்துக்கு தண்ணிக்கு ரொம்ப கஷ்டப்படும்.
மே ஜூன் வரைக்கும் இருக்குங்க.
இந்த மாதிரி சீசனில் இந்த தண்ணி தொட்டியில் தண்ணி கொண்டு வந்து விடுறதோ இல்லை உள்ளுக்குள்ளேயே கவர்மெண்ட் லேண்டு தானே, அது ரிசர்வ் ஃபாரஸ்ட் தானே, நீங்களும் ஒரு போர் ஓட்டி ஒரு சோலார் பேனல் மாட்டி அதுக்கு ஆமாம்.
அவங்க தானே பாதுகாக்கிறாங்க அத.
இப்போ நீங்கள் அது பண்ணிவிட்டு அதே வெ வெளியே பட்டா லேண்டுக்கு வருது.
என்னென்ன விலங்குகள் அந்த மாரி வருதுங்க தண்ணி தேடி?
மெயின் வந்து யானை, யானை மானு எல்லாமே வரும்.
சிறுத்தை.
சிறுத்தையும் கூட அதிகமாக வர்றதில்லைங்க.
சிறுத்தை வருது வர இங்கேயே வந்து நம்ம நாயை தின்னு போட்டு போயிடலாம்.
ஓ!
கட்டி இந்த நாயை தின்றுச்சுங்க. நாற்பது ரூபாய் ஆடு வச்சுருந்தேன்,
ம்ஹ்ஹ்ம்.
மெயின் வந்து இந்த
இருபத்தி மூணு ரூபாய் தின்றுச்சு. இங்கேயே உள்ளே போய் மேய்க்க போகிறது இல்லைங்க. நம்ம நம்ம காட்டுக்குள்ளே மேய்க்கிறது வெளியே போயிடும்.
மெயினாக வந்து யானை தண்ணி தேடி வருதுங்க. யானைக்கு மோப்ப சக்தி ஜாஸ்தி. தண்ணி வாரி வருது. கொட்டை வயல் இருக்குதுன்னா அப்படியே மோப்பம் முடிச்சதுன்னா வந்துடும். அப்புறம் மானுகளுக்கு எல்லா விலங்குக்கும் இந்த வெய்ய வெய்ய காலத்தில் வந்து தண்ணி அதிகமாக தேவைப்படும். அப்போ மனித மிருகங்கள் மோ மோதல் அதிகமாக தான் செய்யும். அப்புறம் ட்ரென்ச்சு நல்லா எடுத்து விட்றோணும். இப்போ கல் இருக்கிற பக்கம்லாம் எடுத்துக்கலைங்க ட்ரென்ச்சு. அப்போ அந்த கல் இருக்கிற பக்கத்தில் வந்து அப்புறம் விளை நிலத்துக்கு வரத்தான் செய்யும்.
சேத்துக்குளி வந்து பயங்கரமான உஷார் அப்படின்னு தான் எல்லாருமே ப பேசி நான் கேட்டுருக்கேங்க. அ அவர தொட்டுக்கிட்டு வ இது பண்ணி பேசுற மாரியான ஒரு சந்தர்ப்பம் உங்களுக்கு ஏதாவது எப்பயாவது கிடைச்சதா?
எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நிறையா பேர் சந்திச்சுக்கிறாங்க. ரெண்டு நிமிஷம் ஒரு நிமிஷம் மேலே பேச முடியாது. நானும் என்னையும் பலமுறை அவங்க சந்திச்சுருக்காங்க.
ஓ!
சேத்துக்குழியும் சரி வீரப்பன் ரெண்டு பேரும். கடைசியாக வந்து அவங்ககிட்ட எனக்கு என்ன ஒரு ஆர்வம், ஒரு முத்தம் கொடுக்கலாமான்னு கேட்பேன். ரெண்டு பேர் நின்றுட்டு போய் ஆளுக்கு ஒரு முத்தம் கொடுத்தா அவங்களுக்கு எனக்கு ஒரு முத்தம் கொடுப்பாங்க.
இந்த வீரப்பனோட.
இது பல முறை நான் பண்ணிக்கிறேன்.
ஓ!
சேத்துக்குழியும் சரி வீரப்பன் ரெண்டு பேரும்.
சேத்துக்குழி சா போ போட்டிருக்கிற பட்டனில் இருக்கிற பட்டன் பூரா தங்கத்தாலானது.
ஆமாங்க.
எனக்கே கொடுத்தாங்க, எனக்கு
இவ்ளோ பெரிய செயின் போட்டிருக்காரு.
இவருக்கு ஒரு மோதிரம் கொடுத்தாராமா, வச்சிருக்கிறாரோ இல்லையான்னு தெரியல.
ஒரு மோதிரம் கொடுத்தாங்க. அது அது வேண்டாம் நம்மளுக்காக போட்டு யானை தந்தத்தில் மோதிரம் கொடுத்தாங்க.
எங்க
அது வேண்டான்ட்டு
பார்த்துக்குங்க இப்போ.
பெரிய தந்தத்துல போட்டிருப்பாருங்க அப்படி.
பூரா பட்டனே பூரா
இல்லை இல்லைங்க, பட்டனாக போகிறாங்க அவங்க.
பட்டனே இருக்கும்.
ஃப்ரீயாக இருக்கிற நேரத்தில் வந்து அதை அப்படியே கலை அப்படியே செதுக்கி செதுக்கி அதை அப்புறம் ஹோல்ஸ் போட்டு பட்டனுங்க, நம்ம சாதாரண பட்டனுக்கு பதிலாக.
பட்டனு, கைக்கு ரிங்கு,
அதே மாதிரி இவருக்கு மோதிரம் மோதிரம்னு கொடுத்தாரு,
மோதிரம் ஒன்று கொடுத்தாரு. ஒரு தடவை சந்திக்கும் போதுங்க பூரா யானை தந்தம் பட்டனு, இங்கே இது இது மாதிரி போட்டிருப்பார், இது கைக்கு ரிங்கு எல்லாமே யானை தந்தல் போட்டிருப்பார்.
பிரஸ்லெட்டு.
அப்புறம் டாலரில் போட்டிருப்ப டாலர் போட்டிருப்பாங்க. என்ன எல்லாமே நீங்களே போட்டிருக்கீங்க அப்படின்னு கேட்டீங்க. சரி இருந்தால் உனக்கு ஒன்று இருந்தான்னு மட்டும் எனக்கு ஒரு மோதிரம் கொடுத்தது அதில் யானை தந்தத்தில். இப்போ நான் வாங்கி அந்த அன்றைக்கி ஆர்வம் வச்சுட்டு போட்டேன் கையில். அந்த நாள் பூரா விரலே தான் போட்டிருந்தேன். சரி எங்காச்சும் போனால் யாராச்சும் போலீஸ் வந்தால் மாட்டிட்டு என்னோட போட்டு தூக்கி போட்டு அதை கழட்டிடுவேன்.
ஏன் அது வித்தியாசமாக இருக்குமே.
சரியாக இருக்குங்க.
பளிச்சுன்னு தெரியும்.
ஆமாம்,
ஒயிட் கலரில், ஒயிட்டும் இருக்காது, லைட்டாக மஞ்சள் கலஞ்ச மாதிரி தான் இருக்குது அதில்
மஞ்சளா இருக்கும்.
வீரப்பன் கூட அவ்வளோ இதாக போட்டிருக்க மாட்டேன் அப்படிங்க.
இருக்கிறது.
ஆனால் சேத்துக்குழி மட்டும் பூரா பட்டன்லேருந்து எல்லாம் போட்டு அதுக்கு ஒரு டாலரு, ஆ டாலர் போட்டு அப்படியே டாலர் மாதிரி போட்டு எல்லாமே யானை தந்தத்தில் சேத்துக்குழி மட்டும் அவ்வளோ இதாக பண்ணியிருப்பேன் அப்படி.
ஒரு சோழி மாரி இருக்குங்க. அது மாரி எல்லாம் கோத்துக்கிட்டு, அதுல வந்து புலி நகம் மாரி இருக்கும் அப்படி.
ஆனால் ஆமாங்க,
ரசனையோட இருந்திருக்காரு.
ஆமாம் ஆமாம். துப்பாக்கி வந்து வெறும் நேரத்தில் கல் மேலே ஓனி வைக்க மாட்டார், கையிலேயே தான் இருக்குது. இல்லை சொல்கிறதுக்கு தூங்கும் போது நெஞ்சு மேலே இருக்குது.
எங்கே சந்திப்புங்கிற போது எப்போ என்ன பார்த்தாலும் ஷோல்டர்லேயே தான் இருக்கும். த்ரீ not three தான் வச்சுருந்தேன்.
தோலில் கீழே நிலத்தில் வைக்க மாட்டார்.
அப்படி எப்பவுமே ஷோல்டர்லேயே தான் இருக்கும்.
அதை எடுத்து சுடுற அந்த கோவம் எ- எப்பயாவது யார் மேலேயாவது வந்து நீங்க உங்களுக்கு கேள்விப்பட்டோ இல்ல நீங்க பார்க்கக்கூடிய அந்த இதுவும் இருக்கா, எடுத்து ஒரு ஆளை ஷூட் பண்ண அப்படிங்கிற மாதிரியான ஒரு அனுபவம்?
வே வேறப்பும் இல்லை, அந்த மாதிரி எது நாங்கள் கேள்விப்படல. அந்த மேக்கோ ரங்கசாமியை சுட்டது மட்டும் சே sethukuligovindan தான் கோவப்பட்டு
கேள்விப்படல.
அந்த தகராறு, பெண் தகராறுல பிடிக்காம.
தெரியும்
ம்
அந்த இதில் சுட்டு போட்டான்னு சொல்லி கேள்விப்பட்டோம். ஆனால் அது நடந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இவர் மேக்கோ ரங்கசாமி அந்த மாதிரி ஒரு இதானது தான்.
ம்.
இங்கே இருக்கலையே அதான் பார்த்துக்கோங்க.
துப்பாக்கியெல்லாம் கையில் கொடுப்பாருங்க.
ம்.
நம்ம கையில் கொடுப்பாரு, இந்த பாரு தூக்கி பாரு அப்படின்னு. நாம் இந்த எட்டு எடுத்து ஒட்டிப்பார் அப்படிம்பாரு. நாம் எடுத்து தூக்கிறது தூக்க அதே வெயிட்டு. அப்புறம் ஏற்கன் கொடுப்பாங்க. இங்கே வந்தாக்கா அப்புறம் மரத்தில் வச்சு ஏதாச்சும் ஒரு டப்பா மூடி வச்சு அதை அடித்து பழக்கிறது
அதை அடித்து பழகிறதுங்க. ஒரு தீக்குச்சியை நிறுத்தி வச்சு அதில் அந்த மருந்து மருந்து இருக்கும் பாருங்க, ஒரு தீக்குச்சியை நிறுத்தி வைக்கிறது, அதில் அந்த டாட் இருக்குங்களா, அக்யூரேட்டாக வீரப்பன் அடிப்பேன் அப்படி.
அந்த மருந்து அடிக்கணும்.
அது நம்மளுக்கு கண்ணிலே தெரியாது.
அந்த அக்யூரசி.
ஆமாம், இங்கேருந்து இந்த கிளாஸ் இருக்குது பாருங்க, வண்டியில்
ஆமாம், அந்த அந்த அளவுக்கு அந்த அக்யூரசி.
அப்பா.
கிளாஸு இன்னும் கொஞ்சம் தள்ளி இருக்குங்க, அது கரெக்டாக அடிக்கணும்.
ம்
இப்போ அந்த மாதிரி சத்தத்தை கேட்டு, ஏன்னா எல்லாருமே அலர்ட்டா இருப்பாங்க எல்லா பகுதியிலயுமே, அப்ப யாரும் வந்துட மாட்டாங்களா?
இல்லை, அவங்க இப்போ அடித்து பழகிறது வந்து ஏற்கனவே தானே சவுண்டு வராது. இப்படி அப்படி சொடக்கு போகிற சவுண்டும் கூட வராது. அப்போ வந்து இது பெருசாக உள்ளுக்குள்ளே ஒன்றும் தெரியாது, சத்தம் கேட்காது.
சத்தம் கேட்காது.
இது மருந்து இது அந்த மாதிரி இது பெரிய துப்பாக்கியில் அடிக்கிற போது சவுண்ட் அதிகமாக வரும். இவங்க ப்ராக்டிஸ் பண்ணுறது பூரா ஏர்கன்னில் இது பண்ணி இது பண்ணுவாங்க.
அரை மணி நேரம் தானுங்க டைமு. இங்கேயே இருப்பா போய் மந்தி அடிச்சுட்டு வரேன்னு சொல்கிறாங்க. போகிறாங்க, அரை மணி நேரத்துக்குள்ள கூப்பிட்றாங்க, அங்கேயே டமார்னு சவுண்டு கேட்குது. சத்தத்தை பற்றியே இவங்க கேட்குது,
அப்ப அந்த சத்தம் கேட்காமையா இருந்திருக்கும்.
ம்
அவங்க அதை பற்றி இது பண்ணிக்கிறது இல்லை. ஆனால் பண்டிகைன்னா நிறைய ஜாமான் வாங்கிட்டு வர சொல்லுவாங்க.
பண்டிகைகள்லாம் எப்படி கொண்டாடுவாங்க? ஏன்னா காட்டுக்குள்ள இருக்கிறதுனால,
இந்த மாதிரி இப்போ எங்களுக்கு இன்னைக்கு பண்டிகை இப்போ அப்படின்னு ஆயுத பூஜைக்கு வந்து மிக சிறப்பாக பண்ணுவாங்களாமா.
ஆயுதங்களுக்கெல்லாம் பூஜை போட்டு அந்த திருநடிக்கிறதுக்கு.
ஆயுதங்கள் ஆயுத பூஜைக்கு மட்டும்
ஏன்னா அவங்க வச்சிருக்கிறதே எல்லாம் துப்பாக்கி.
ஆமாம் ஆமாம். அதனால் வந்து இது பண்ணாங்க.
ஆயுத பூஜைக்கு மட்டும் நான் வந்தாங்கனாக்கா எல்லா இதுவுமே அதுக்கு என்னென்ன பூஜைக்கு என்னென்ன தேவையோ எல்லாம் வாங்கிட்டு வர சொல்லுவாங்க.
கரும்பு இரும்பெல்லாம் வாங்கிட்டு வர சொல்லியிருக்கிறாங்க.
மற்ற நோம்பிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தை நோம்பி, தீபாவளி இதுக்கெல்லாம் பார்த்தா என்றைக்கும் காலையிலேருந்து சாமி கும்பிட்டு போகிறாங்களோ அதுதாங்க. இந்த ஆயுத பூஜை மட்டும்தான் அவங்களுக்கு விழா.
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீங்க பேசிட்டு இருந்தீங்க, காளிதாஸ் எல்லாம் வந்தாங்க, அப்பதான் அந்த யானை தந்தை என்கிட்ட ஆறு செட்டு கொடுத்து அனுப்பிச்சிருந்தாங்க அப்படின்னு. அப்போ அந்த கேஸ்ல நீங்க வந்து ஏ த்ரீ, அப்புறம் அதுல இருந்து எப்படி வெளியில வந்தீங்க?
அது பதினெட்டு வருஷம் நடந்ததுங்க அது கேஸு. ரெண்டாயிரத்தில் இதாகி ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஏப்ரல் மாதம் நாலாவது மாதம் தான் இது பண்ணாங்க. இவங்க அரசு தரப்பு சாட்சி சீக்கிரம் வரல. ஏன்னா ப்ராப்பர்ட்டி வந்து ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டோடது, பிடிச்சது வந்து எஸ்டிஎஃப். இப்போ இவங்க எஸ்டிஎஃப் பிடிச்சி இவங்க ஹேண்டில் பண்ணிட்டாங்க. யாரும் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் அவங்க தான் கேஸை போட்டு அவங்க போலீஸ் தரப்பில் சாட்சி இதெல்லாம் பண்ணாங்க. இவங்க வந்து கரெக்டாக இது பண்ணி பண்ண முடியல, சாட்சி வந்து எவிடன்ஸ் கரெக்டாக கொடுக்க முடியல. அப்புறம் எங்களுக்கு சாதகமாக இதாகி போச்சு. ஆனால் ஹுசைன் சார் வந்து அதில் எங்கள் வக்கீல்கிட்ட பேசி அவர் என்ன வக்கீல் என்ன கேட்குறாரோ அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணி கொடுத்தாரு.
ம்.
போதும் அவங்க அனுபவப்பட்டது, ம் இந்த இந்த மாதிரி இது பண்ணிக்கோ போதும், அவங்க பாட்டுக்கு இருக்கட்டு, நம்மளுக்கு தான் மேட்ரே முடிஞ்சுதா.
சாதகமா.
ரெண்டாயிரத்தி நாலில் இவங்க பிரச்சனை முடிஞ்சுது. நாங்கள் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் தான் கேஸை முடிச்சோம்.
இன்னும் எவ்வளவு நாள் இழுத்துட்டு போறது அத?
ரெண்டாயிரத்தி பதினெட்டில் தான் நான் கேஸை முடிச்சுங்க. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினெட்டு வருஷம் நடந்தது.
போலீஸ் எஸ்டிஎஃப் அப்படின்னாவே யாரை கேட்டால் பயம் நடுங்கிட்டவங்க, ஓ இவங்க போகிற கட்டு கையில் சிக்கிட்டா கொன்று எடுத்துருவாங்க, சித்திரவதை பண்ணுறாங்க அப்படின்னு. அதே அதிரடிப்படையிலே வந்து ஹுசேன் எஸ்பி இருக்கார் பாருங்க, அவர் மாதிரி ஒரு அதிகாரி கிடையாது. கிடையாதுன்னா அவ்வளோ சிறப்பான மனுஷன். எத்தனையோ கைதிகள் பார்த்துட்டு எத்தனையோ பேருக்கு விசாரிச்சுப்பாங்க, எல்லா போலீஸ் விசாரிப்பாங்க, அவங்க அடித்து தும்புறது. இவர் அப்படி கிடையாது, வாடா போடான்னு கூட பேசுறது கிடையாது. அத்தனை பேரும் வந்து அவர்கிட்ட ஒரு நல்ல மரியாதை, ஒரு நல்ல மனுஷனு காட்டி தானே இப்படி அத்தனை பேர் இருந்தாங்க. இன்னொரு ரெண்டு ப மலை தள்ளிட்டிங்கன்னு வச்சுங்க, அந்தால கீழே நல்ல கிளைமேட் சூப்பராக இருக்கும், அடர்ந்த காடு.
ஆ.
அப்புறம் என்னை விசாரணைக்கு வரும்போது சுப்பிரமணியன் ஒருத்தர் விசாரித்தார், அவர் ஒரு விதமாக விசாரித்தார். அப்புறம் இன்னொருத்தர் பழனி வேலுன்னு சொல்லி ஒரு ஒருத்தர் விசாரித்தார், அவர் ஒரு விதமாக விசாரிச்சார். காளிதாஸ் வந்தார், அவர் ஒரு விதமாக விசாரித்தார். ரங்கசாமி வந்து இங்கே நம்ம அந்த சண்டையை வரும்போது நம்ம காட்டில் வேலை செஞ்சுட்டு நைட்டு அங்கே தான் போய் படுத்துவாங்க சாப்பிட்டு.
ஆ. இந்த இடத்துல.
ஆமாம், அந்த பாறை ஒரு உள்ள ஆள் படுக்கிற மாதிரி தண்ணி இருக்குது, எப்பவும் தண்ணி இருக்குங்க.
புரியுது, புரியுது. ஆ. எப்பயுமே தண்ணி இருக்கும்.
கரடி மெயினாக அங்கே தான் தண்ணி குடிக்குங்க. இந்த இந்த சைடில் வந்து ஆறு பேர் கொம்பு கொண்டு வந்தது.
ம், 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 ம்.
அவங்க ரெண்டு பேர் பிவி பாரில் தண்ணி போட்டு ஒரே இது, நான் புது கார் எடுக்கணும், பிள்ளைக்கு நூறுரூவா நகை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
ஆ. ஆ.
வேலிக்காயை தா சாப்பிட்டு சாப்பிட்டு குடலில் புண்ணு வந்து யானை தண்ணி இல்லாமல் வேலிக்காய் திங்க ரொம்ப தண்ணி தான் முடியும், அது குடலு புண்ணாயிருது.
தண்ணி இல்லாம.
யானை இதனாலே செத்துது. நிறைய டைம் மனு கொடுத்தோம், டிஎஃப் கொடுத்தோம், இந்த வேலி மரத்தை தோண்டுங்க அப்படின்னு, இந்த அகலையை வந்து ஆழப்படுத்துங்கன்னு சொன்னேன். நிறைய டைம் மனு கொடுத்தேன்.
நாங்க வந்துட்டோம் அப்படிங்கறத உங்களுக்கு எப்படி தகவல் கொடுப்பாங்க? எப்படி பரிமாறிப்பீங்க?
கூட பேசிட்டு இருந்தேன் அப்படிங்களா, அவங்க வந்து ரெண்டாயிரத்தில் தான் லிங்க்கு, நான் வந்து தொண்ணூத்தாறில் லிங்க்கு.
ஆமாங்க. ஆ. சரி, சரி, சரி. ஆ, ஆ.
அவங்ககிட்ட வந்து யானை தந்தை கொடுத்தது ரெண்டு நாள் மூணு நாள் பேச்சுவார்த்தை நடக்குது. என்னை வந்து தனியாக பார்க்குறாங்க, அங்கே போகிறத இவங்கள போய் பார்த்தது என்கிட்ட சொல்லலை.
சரி. ஆ. ஆ.